வணக்கம். உங்க கம்ப்யூட்டர்ல நீங்க சேவ் பண்ணி வச்சிருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் வெறும் டிஜிட்டல் குப்பைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்லவே இல்ல. அது ஒரு மறைக்கப்பட்ட புதையல். அதை எப்படி ஒரு மதிப்புமிக்க சொத்தா மாத்துறதுன்னு தான் இந்த முழு பகுப்பாய்வுல நாம பார்க்க போறோம். இந்த கேள்விய ஒரு நிமிஷம் உங்களுக்கு நீங்களே கேட்டு பாருங்களேன். 100 இருக்குமா இல்ல 1000? நம்ம எல்லாருமே ஒரு விதத்துல டிஜிட்டல் சேகரிப்பாளர்கள் தான். ஆனா நமக்கு தெரியாமலேயே இந்த சேகரிப்புக்குள்ள ஒரு பெரிய புதையலை மறைச்சு வச்சிருக்கோம். நாம இன்னைக்கு அனலைஸ் பண்ண போற இந்த விஷயத்துல சரியா சொல்லணும்னா 1056 ஃபைல்ஸ் இருந்துச்சு. கேக்குறதுக்கு இது ஒரு பெரிய தகவல் சுமை மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில இது ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்புக்கான ஆரம்ப புள்ளி. சரி, நம்மளோட முதல் கேள்வியே இதுதான். இந்த ஆயிரக்கணக்கான ஃபைல்ஸ் வெறும் டிஜிட்டல் குப்பையா இல்ல ஒரு மறைக்கப்பட்ட புதையலா? இது முழுக்க முழுக்க நாம பாக்குற கோணத்தை பொறுத்தது தாங்க. இங்க தான் நம்மளோட மொத்த மனநிலையும் மாறப்போகுது. இத ஒரு கலஞ்சி கிடக்கிற ஃபைல்ஸ் குவியலா பார்க்காம ஒரு திட்டமிட்ட டிஜிட்டல் சொத்து தொகுப்பா பார்த்தா அதோட உண்மையான மதிப்பென்னன்னு நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் இந்த டிஜிட்டல் குழப்பத்துக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த ரகசிய வடிவத்தையும் அந்த ஸ்ட்ராட்டஜியும் கண்டுபிடிப்போம். இந்த சார்ட்டை பாருங்களேன். இங்கதான் ஒரு பெரிய ஆச்சரியமே இருக்கு. இந்த 1056 ஃபைல்ஸும் ஏனோதானோன்னு சேகரிக்கப்படல. இதுல பாதிக்கு மேல, அதாவது 51% ரெண்டே ரெண்டு சக்தி வாய்ந்த தூண்களை சுத்தி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஒன்னு ஐயான்னு சொல்ற ஒரு ஆன்மீக தத்துவம், இன்னொன்னு ஏஐ, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். பாத்தீங்களா? இது சும்மா தகவல்களை சேகரிக்கிற விஷயம் இல்ல. இது நம்மளோட உள் மன அமைதியையும் வெளி உலகத்துல ஜெயிக்கிறதுக்கான கருவிகளையும் ஒரே நேரத்துல மாஸ்டர் பண்றதுக்கான ஒரு ஆழமான உத்தி. இங்க தத்துவமும் டெக்னாலஜியும் ஒன்னு சேருது. சொல்லப்போனா இந்த முழு சேகரிப்பும் ஒரு பிசினஸ் பிளான் மாதிரி தான் வேலை செய்யுது. ஐயாவோட போதனைகள் உங்க பிராண்டோட ஏன் அப்படிங்கறத சொல்லுது. ஏஐ டூல்ஸ் அந்த ஏன் என்பதை எப்படி செயல்படுத்தணும்னு காட்டுது. சோஷியல் மீடியா ஃபைல்ஸ் எப்படி விநியோகம் பண்ணணும்னு, பிசினஸ் மாடல் ஃபைல்ஸ் எப்படி பணமாக்கணும்னு ஒரு ப்ளூ பிரிண்டா இருக்கு. எல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கு. சரி, இப்போ இந்த ரெண்டு உலகத்தையும், அதாவது பழங்கால ஞானத்தையும் இந்த மாடர்ன் டெக்னாலஜியும் ஒன்னு சேர்க்கிற அந்த மைய தத்துவம் என்னன்னு பார்க்கலாம். அந்த பாலத்தோட பேரு தாங்க புரிதல். இது வெறும் வார்த்தை இல்ல, இது ஒரு பவர்ஃபுல்லான மைண்ட் செட். இந்த புரிதல் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்ட் மூலமா ரொம்ப பழமையான ஆன்மீக ஞானத்தை இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலக பிரச்சனைகளுக்கு தீர்வா பயன்படுத்த முடியும்.
வாங்க, ஐயாவோட ரொம்ப முக்கியமான ஒரு போதனையை பார்க்கலாம். மனம் ஒரு மாய. இது கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு உலகத்துல இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது.
நம்ம மனசு எப்படி பாட்டுக்கு யோசனைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கோ, அதே மாதிரி தான் சோஷியல் மீடியாவும் முடிவே இல்லாத கண்டென்ட்டை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அதை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறது வீண் வேலை. அது ஒரு டிஜிட்டல் மாயைன்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். இதுதான் டிஜிட்டல் டீடாக்ஸ்ங்கிறதோட ஆழமான தத்துவ வடிவம். ஐயாவோட ரெண்டாவது கான்செப்ட், மனதில் உறுதி வேண்டாம். கேட்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? ஆனா இதோட அர்த்தம் என்ன?
இதோட அர்த்தம், நீங்க செய்யற வேலையில உறுதியா இருங்க, ஆனா அதோட ரிசல்ட்ல இல்ல. உங்க கண்டென்ட் பிளானை தினமும் கரெக்டா பண்ணுங்க, ஆனா எத்தனை லைக்ஸ் வந்துச்சு, எவ்வளோ சேல்ஸ் ஆச்சுன்னு கவலைப்படாதீங்க. இது த காம்பவுண்ட் எஃபெக்ட் புத்தகத்தோட ஒரு ஸ்பிரிச்சுவல் வெர்ஷன்னு கூட சொல்லலாம்.
மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து, குழந்தை நிலையே ஞான நிலை.
ஏஐ மாதிரி ஒரு பெரிய விஷயத்தை கத்துக்கிறதுக்கு இதுதாங்க பெஸ்ட் மைண்ட் செட். எனக்கு தெரியாதுன்னு பயப்படாம ஒரு குழந்தை மாதிரி ஏஐ கூட விளையாடுங்க, கேள்விகள் கேளுங்க, புதுசு புதுசா ட்ரை பண்ணுங்க. இந்த மனநிலை தான் உங்களை ஒரு சூப்பரான ப்ராம்ப்ட் இன்ஜினியரா மாத்தும்.
சரி, இவ்ளோ நேரம் தத்துவம் பத்தி பேசிட்டோம். இப்போ இந்த அறிவை எப்படி காசா மாத்துறதுன்னு ஒரு தெளிவான செயல்படுத்தக்கூடிய திட்டத்தை பார்க்கலாம்.
அதுக்கு ஒரு சிம்பிளான 4 படி திட்டம் இருக்கு. முதல்ல உங்களுக்கான நிச்ச கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது, உங்களோட முதல் தயாரிப்பு உருவாக்கணும். மூணாவது, அதை மார்க்கெட் பண்ண ஒரு ஃபனல் செட் பண்ணணும். கடைசியா ஏஐ பயன்படுத்தி உங்க உற்பத்தி திறனை பல மடங்கு அதிகப்படுத்தணும். இந்த ஆய்வுப்படி பார்த்தா டிஜிட்டல் யுகத்தில் மன அமைதின்றது ஒரு சூப்பரான நிச். முத தயாரிப்பா ஏற்கனவே இருக்கிற ஐயாவோட போதனைகளை வச்சு 30 நாள் வாட்ஸ்அப் தியான பயணம்னு ஒரு எளிமையான ஆனா ரொம்ப மதிப்புள்ள ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்கலாம். இப்ப பாருங்க, இதுதான் இதோட மேஜிக். ஏஐயை பயன்படுத்தி உங்க சொந்த ஃபைல்ஸ்ல இருந்தே ரீசர்ச் பண்ணி ஒரு ஆர்டிக்கிளை எழுதி அதை வீடியோவா மாத்தி எல்லா இடத்துலயும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். 4 மணி நேர வேலையை வெறும் 20 நிமிஷத்துல முடிக்க முடியும்னா பாத்துக்கோங்களேன். இது ஒருத்தரால கூட ஒரு முழு கண்டென்ட் மிஷினை ரன் பண்ண முடியும்னு காட்டுது.
ஃபைனலா இந்த மொத்த ஸ்ட்ராட்டஜியும் நம்மள ஒரு பர்சனலா எப்படி மாத்துதுன்னு பார்ப்போம்.
இதுதான் அந்த பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். சும்மா தகவல்களை சேகரிச்சு மட்டும் வைக்கிற டிஜிட்டல் துறவியா இல்லாம அந்த அறிவை வச்சு புதுசா உருவாக்குற, மத்தவங்களோட பகிர்ந்துக்கிற, ஒரு கம்யூனிட்டியையே உருவாக்குற ஒரு செயல்படும் குருவா மாறுறது. இது செயலற்ற தன்மையிலிருந்து செயல் சக்திக்கு மாறுற ஒரு பயணம். சோ பாயிண்ட் ரொம்ப சிம்பிள்ங்க. சும்மா கலெக்ட் பண்ணிட்டே இருக்காதீங்க, ஆக்ட் பண்ண ஆரம்பிங்க. இதோ உங்களுக்கான முதல் 3 ஸ்டெப்ஸ். இந்த ஐயா ஏஐ தத்துவத்தை முழுசா உள்வாங்குங்க. உங்க முதல் வாட்ஸ்அப் ப்ராடக்ட்டை பில்ட் பண்ணுங்க. உங்க 6 மாச கண்டென்ட் பிளானை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ நான் ஆரம்பத்துல கேட்ட அதே கேள்விய மறுபடியும் உங்ககிட்ட கேட்கறேன், ஆனா ஒரு புது கோணத்துல. உங்க டவுன்லோட்ஸ் ஃபோல்டர்ல, உங்க நோட்ஸ் ஆப்ல, உங்க கம்ப்யூட்டர்ல என்ன புதையல் ஒளிஞ்சிட்டு இருக்கு? அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு மேப் இப்போ உங்க கையில இருக்கு.